தமிழர் மரபியல் நடுவம் பெருமையுடன் வழங்கும் தமிழ் மரபுத் திங்கள் நிறைவு நாள் நிகழ்வை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய காலை வணக்கம். கனடிய தமிழர் தேசிய அவை சார்பாக இவ்வாய்ப்பை அளித்ததற்கு எமது முதற்கண் நன்றி. காலங்கள் பல சென்றாலும், தலைமுறைகள் பல கடந்தாலும், மரபு ஒன்றே ஓர் இனத்தின் ஆணிவேர் என்பதை எவரும் மறந்துவிட முடியாது. கனடிய மண்ணில் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் மரபு திங்களின் நிறைவு நாள் நிகழ்வாக நிலம் பண்பாட்டின் ஊற்றுக்கண் என்னும் தலைப்புடன் இன்றைய விழா சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வாழ்நிலம் போற்றி தாய்நிலம் காப்போம் என்னும் இன்றைய விழாவின் கருப்பொருளுக்கேற்ப நாம் வாழ்ந்து வரும் பூமியையும் அதன் இயற்கை வளங்களையும் மதித்து பாதுகாப்பதுடன் நம்மை உருவாக்கி வளர்த்த தாய்மண்ணான தாயகத்தின் பண்பாடு, மரபு, வளம் மற்றும் ஒற்றுமையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை வலியுறுத்துகின்றது. கனடா மண்ணில் இன்று இங்கே இந்த அரங்கத்தில் அனைவரும் கண்டு களித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் அந்த மரபு அடுத்த சந்ததியினருக்கு விதைக்கப்பட்டுள்ளதை நாம் உணரலாம். கனடாவில் புலம்பெயர்ந்த தமிழர்களாகிய நாம் எங்களுடைய அடையாளத்தையும் மொழியையும் கலையையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டு விழுமியங்களையும் பேணி பாதுகாத்து அடுத்த தலைமுறையிற்கு எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்திலும் பொறுப்பிலும் இருக்கின்றோம். இந்த உயரிய நோக்குடன் கனடா தமிழ் கல்லூரி மற்றும் அறிவகம் பணியாற்றி வருகின்றது. கனடாவில் வாழும் தமிழ் குழந்தைகளுக்கு தம் தாய்மொழி, வரலாறு, பண்பாடு, கலைகள், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை கற்றுக் கொடுப்பதோடு தங்கள் அடையாளத்தையும் பெருமையுடன் ஏற்று வாழ வேண்டும் என்பதை நேர்த்தியான முறையில் புகட்டி வருகின்றது. குறிப்பாக புலம்பெயர் நாட்டில் வாழும் நமது குழந்தைகள் அறிய ஏதுவாக தனது பாடத்திட்டத்தையும் கொண்டுள்ளது. துறைகள் தோறும் தமிழர் பெருமையுறல் வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல்வா பல்வகை அறிவுசார் வளர்ச்சி திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகின்றது. மேலும் தமிழருக்கு எதிராக ஸ்ரீலங்காவில் மேற்கொள்ளப்படும் இன அழிப்பு நடவடிக்கைகள், ஒடுக்குமுறைகளை புலம்பெயர் மாணவர்களுக்கு இயல்பான முறையில் கற்பித்து வருகின்றனர். ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற இனவழிப்பை இதை இதை போன்ற விடயங்களை மேற்குலக நாடுகள் அங்கீகரிக்க வேண்டும் என்பதை தமிழ் மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்து வருகின்றது. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் கனடா தமிழ் கல்லூரி, அறிவகம் கனடா மற்றும் தமிழர் மரபியல் நடுவம் கனடிய தமிழர் தேசிய அவையுடன் இணைந்து பயணித்து வருகின்றது. கனடிய தமிழர் தேசிய அவைக்கு நீங்கள் தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவுக்கு எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொள்கின்றோம். கனடாவில் தமிழ் மக்களை தமிழ் கனடியர்களாக ஒன்று திரட்டி அவர்களை முன்னகர்த்தி பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் கனடியர்களின் நலன்களை செயல்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கப்பட்டதுதான் கனடிய தமிழர் தேசிய அவை. கனடிய தமிழர் தேசிய அவை உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை பல அரசியல் இலக்குகளுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயல்பட்டு வந்து கொண்டிருப்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். குறிப்பாக தமிழ் இன அழிப்புக்கான அனைத்துலக அங்கீகாரம், அனைத்துலக பொறுப்புக்கூறல், பரிகார நீதி, தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வு என்ற பல அரசியல் இலக்குகளை அடைவதற்காக கடுமையாக உழைத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து அரசியல் பரிந்துரைகளை எப்படி கனடாவிலும் அனைத்துலகத்திலும் அரசியல் வல்லுநர்களுடன் நடத்துவதென்பதை நியமித்து எமது கோரிக்கைகளை கனடாவின் மத்திய அரசு, மாகாண அரசு மற்றும் மாநகர அரசு ஆகிய அரச மட்டங்களில் பல சந்திப்புகளின் மூலம் முன்வைத்துள்ளோம். இவையெல்லாம் நாம் கூட்டாக முன்னெடுத்த அரசியல் முயற்சிகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக பார்க்கலாம். மிகவும் முக்கியமாக தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையையும் தமிழ் மக்களை ஒரு தேசமாகவும் கனடா உட்பட மற்ற அரசாங்கங்களும் அங்கீகரிப்பதற்காக தொடர்ந்தும் பல வழிகளில் உழைக்கின்றோம். தமிழின அழிப்பிற்கான அனைத்துலக பொறுப்புக்கூறலை அடைவதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் செயற்பாட்டுடனும் இணைந்து பயணித்து அதை வலுப்படுத்துவதற்கான ஆதாரங்களையும் திரட்டி வழங்கி வருகின்றோம். மிகவும் முக்கியமாக தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையையும் தமிழ் மக்களை ஒரு தேசமாகவும் அங்கீகரிக்க வேண்டும் என்பது எமது நீண்ட நாள் அவா. மேலும் கனடிய தமிழர் தேசிய அவையால் உருவாக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு நினைவகம் கடந்த மே மாதம் பிரம்டன் நகரில் சிங்கூசி பூங்காவில் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த முயற்சியினை இறுக்க பற்றி கொண்டு மேலும் இதே போன்று அடுத்தடுத்து ஆக்கப்பூர்வமான பல முயற்சிகளை எடுக்க வேண்டும். தமிழர்களாகிய நாங்கள் ஒற்றுமையுடன் ஒன்றிணைந்து போராடுவதன் மூலமே நிரந்தரமான வெற்றியை நாம் காணலாம். எனவே நம்பிக்கையுடன் தொடர்ந்து போராட அனைவரின் ஆதரவும் அவசியமானது. தமிழ் மக்களின் நீதியை நோக்கிய பயணம் மற்றும் தமிழ் தேசத்தினுடைய உரிமைக்கான பயணம் நீண்ட நெடியது. இந்த பயணத்தில் உங்கள் எல்லோருடைய பங்கும் அளப்பெரியது. இந்த பயணத்திற்காக பல்லாயிரக்கணக்கான எம்மவர்களை இழந்திருக்கின்றோம். ஆனாலும் நாம் தொடர்ச்சியாக இடைவிடாமல் பயணிக்கின்றோம். உங்கள் அனைவரினதும் தொடர்ச்சியான முழு மனதான ஒத்துழைப்பை எல்லா விதத்திலும் தொடர்ந்தும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஈழத்தமிழ் மக்களுக்கான நீதியும் உரிமையும் கிடைத்து அவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கான காலம் வரும் வரை இந்த பயணத்தில் ஒன்றாக இணைந்து பயணிக்க வேண்டும். எந்த ஒரு மரம் கிளை பரப்புவதை தாண்டி தன்னுடைய ஆணி வேரை ஆழமாக ஊடுருவுகின்றதோ அந்த மரம்தான் தழைக்கும், அந்த இனம்தான் நிலைக்கும். நமது நிலைத்திருப்பிற்காக நமது அடையாளத்தோடும் மொழியோடும் கலை பண்பாட்டுடனும் ஒன்றுபட்ட தமிழர்களாக ஓரணியில் தொடர்ந்து பயணிப்போம் என்ற உறுதியுடன் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.